ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா சுரேஷ் ரெய்னா, அதாவது மிக நீண்ட காலத்துக்கு பிறகு தான் வந்து அணியில் இடம் பிடிச்சிருக்காரு. அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா அவர் சிறப்பாக விளையாடி முஸ்தாக் அலி ட்ரோஃபியில் மிக சிறப்பான ரன்களை குவித்ததன் மூலியமாக தான் அவருக்கு தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான டி டுவெண்ட்டி போட்டியில் வாய்ப்பு கிடைச்சிச்சு. இந்த வாய்ப்பின் மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா அவர் மிக சிறப்பான அதிரடியை காட்டணும்னு சொல்லிட்டு அவருடைய ரசிகர்களாகட்டும் எல்லாருமே வந்து அவரை நோக்கி இருந்தாங்க. அதே போன்று பார்த்தீங்கன்னாக்கா சவுத் ஆப்பிரிக்கன் டூரில் விராட் கோலி ஒரு விஷயம் பண்ணியிருந்தார். அவர் இறங்கக்கூடிய ஃபர்ஸ்ட் டவுனில் வந்து சுரேஷ் ரெய்னாவை இறக்கி விட்டிருப்பார். இந்த இறக்கி விட்ட பிறகு பார்த்தீங்கன்னாக்கா மிக சிறப்பான மூன்று மேட்சுமே ஆடியிருப்பார். இந்த மூன்று மேட்சும் சேர்த்து அவருடைய ஆவரேஜ் வந்து இருபத்தி ஒன்பது ரன்கள் இருந்தது. குறிப்பாக டி டுவெண்ட்டி போட்டிகளில் ஒரு முப்பது ரன்கள் எடுத்தாலே அது ஒரு ஃபிஃப்டி எடுத்ததுக்கு ஓடிஐயில் சமம்ன்ற மாதிரி நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா டி டுவெண்ட்டி போட்டிகளில் தேர்ட்டி ப்ளஸ் என்ற ஒரு ஸ்கோரும் காட்டுவாங்க. அந்த விதத்தில் வந்து ரெய்னா வந்து மிக சிறப்பாகவே விளையாடியிருந்தார். அதனை தொடர்ந்து தான் பார்த்தீங்கன்னாக்கா இலங்கைக்கு எதிரான தொடர்லையும் அவருக்கு வந்து வாய்ப்புகள் கிடைக்கப்பட்டது. இந்த முத்தரப்பு போட்டியில் பார்த்தீங்கன்னாக்கா முதல் போட்டியில் சிறப்பாக விளையாடல. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா என்ன பண்ணார்னா ரோஹித் சர்மா வந்து இரண்டாவது போட்டியில் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாற்றி வந்து ரிஷப் பண்ட்டை வந்து இறக்கி விட்டார். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கே எல் ராகுல் இறக்கி விட்டுருப்பாரு. ஆனால் இப்போ லாஸ்ட் போட்டியில் பார்த்தீங்கன்னாக்கா மிக சிறப்பான ஃபர்ஸ்ட் ஒன்று திருப்பியும் இறக்கி விட்டுருக்காரு. இதுலேயும் வந்து மிக சிறப்பான அதிரடி காட்டி ஒரு இண்டிவிஜுவலாக பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் விக்கெட் பார்ட்னர்ஷிப் ரோஹித் சர்மாவும் அதே போன்று ரெய்னாவும் ஒரு சாதனையும் பண்ணியிருக்காங்க. நூற்றி ரெண்டு ரன்களை குவித்து மூன்றாவது highest T twenty partnership for the second wicket வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையும் புரிஞ்சிருக்காரு. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் டவுனில் வந்து மிக சிறப்பாக விளையாட்டிட்டு வராரு. இதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா டி டுவெண்ட்டி தொடர்களில் விளையாட வந்தாலும் விராட் கோலியே வந்து ரெய்னாக்கு அடுத்ததாக தான் விளையாடுற மாதிரி இப்போதைக்கு இருக்குது. இதை வந்து அது இந்த சீரீஸ் முழுமையாக ரெய்னா வந்து காப்பாற்றிட்டான்னா அடுத்தடுத்த போட்டிகளும் இதே இடத்துல இறங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சுரேஷ் ரெய்னாவுக்கு மிக சிறப்பான இடமா நீங்கள் என்ன பார்க்குறீங்க? ஃபர்ஸ்ட் டவுனா செகண்ட் டவுனா அன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற மேலும் அப்டேட்டுகளுக்கு தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.